என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
திருக்கழுக்குன்றத்தில் ரமலான் பண்டிகையை முன்னிட்டு இஸ்லாமிய பெருமக்களுக்கு இறைச்சியுடன் ரமலான் தொகுப்பினை வழங்கிய பேரூராட்சி தலைவர் யுவராஜ். செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் பேரூராட்சிக்கு உட்பட்ட மசூதி தெருவில் வசிக்கும் இஸ்லாமிய பெருமக்களுக்கு ரமலான் சிறப்பு தொகுப்பு வழங்கும் நிகழ்ச்சி திருக்கழுக்குன்றம் பேரூராட்சி தலைவர் யுவராஜ் தலைமையில் நடைபெற்றது. இஸ்லாமியர்களுக்கு புனித பண்டிகையாக கொண்டாடப்படும் ரமலான் பண்டிகை நாடு முழுவதும் நாளை மறுநாள் கொண்டாட உள்ளது. ரமலான் பண்டிகையை சிறப்பாக கொண்டாட வேண்டும் என பேரூராட்சி தலைவர் யுவராஜ் முடிவு செய்து அதற்கு தேவையான இறைச்சி மற்றும் அரிசிக்கு தேவையான மளிகைப் பொருட்கள் உள்ளடக்கிய தொகுப்பினை அறுநூறு இஸ்லாமிய குடும்பங்களுக்கு வழங்கினார். நிகழ்ச்சியில் பேரூராட்சி கவுன்சிலர் தௌலத் பிபி, திமுக நிர்வாகிகள் அகமது சரவணன், இளங்கோ, செங்குட்டுவன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
பாய் பிரிச்சு பாய்.
நல்லா தான்பா வருது.
என்ன இவர் மேல தான் கறி வாசனை வருதா? குருண்ண மேல.
வா வாங்க வாங்க வாங்க. நீ வாங்கிட்டு வந்துட்டே இருங்க, வாங்கிட்டு போயிட்டே இருங்க.
முன்பக்கம் கை விட்டு மாற பிடிக்குது. யாரடா அது போய் மாற பிடிக்குது.
பெரியவரா ஆ வாம்மா வாங்கிம்மா. யாரா வயசானவங்க வராங்களா? நின்று அப்படியே போஸ்ட் கொடுக்குற மாதிரி ஒரு என்ன.
உடம்புல தெரியும்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.